Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi mayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் பாவத்தில் கேது பகவான் நல்ல ஒரு வலிமையான இடத்துல இருக்காரு. அதே மாதிரி தான் 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவங்களும் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, 2ஆம் பாவத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ஏழரை சனி அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது மகர ராசிக்காரங்க. ஏன்னா சனி பகவான் தான் ராசிநாதன். அவர் இப்போ 2ஆம் பாவத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க வேண்டிய முக்கியமான ஆள் சனி பகவான் தான். இந்த சனி பகவான் இப்போ வக்கரகதியில தான் ஜூலை மாதம் முழுவதும் வக்கரம் தான் அவர். அதனால நன்மைகளை அதிகமாகவே தருவார். அதனால இந்த ஜூலை மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதமாக அமைகிறது.
மகர ராசியில பிறந்த குழந்தைகளுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்றத சொல்லுங்க.
மகர ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகர்களுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 4ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் பாவத்தில் இருக்காரு. அதே மாதிரி 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். அதனால படிப்புல நல்ல ஒரு ஆர்வம் ஏற்படும். குறிப்பாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறை படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு அதே துறை, அதே காலேஜ், இந்த ஊர், இந்த இடத்துல அப்படின்லாம் ஆசைப்படுறவங்களுக்கு அதே மாதிரி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வெகு நாட்களாக திருமணமாகி குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படியான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார்.
திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையுங்கிறத சொல்லுங்க.
7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், சூரிய பகவான், புத பகவான் எல்லாம் இதெல்லாம் நல்லா எல்லாமே 7ஆம் பாவத்தில் நல்ல ஒரு சேர்க்கை ஜூலை 17லேருந்து ஏற்படுது. இல்லை 6ஆம் அதிபதி 7ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால புதனினால் சில இடத்துல இவங்களுக்கு திருமண தடை ஏற்பட்டிருக்கலாம். அதே தடையை செய்யக்கூடிய புத பகவானும் திருமணத்தை வழங்கக்கூடிய இடமான 7ஆம் பாவத்திலே வக்ரகதி அடைகிறார். அதனால கண்டிப்பான முறையிலே திருமண பாக்கியம் இந்த மாதத்திலே ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஏற்கனவே திருமணம் ஆன கணவன் மனைவிகளிடம் நல்ல அன்பு புரிதல் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. அஷ்டமாதிபதி 7ஆம் பாவத்திலே சேர்றதுனால தொழில் நிமித்தமாக சற்று பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் சில சமயத்தில் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. ஆனால் அது ஒரு குடும்பத்திற்கு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு பண வரவு எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்குன்றத விளக்கமாக சொல்லுங்க. ஏற்கனவே எதுவும் கடன் வாங்கி இருந்தாங்கன்னா அந்த கடனோட நிலைமை என்ன ஆகுன்றதை சொல்லுங்க.
மகர ராசிக்காரங்க ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் ரொம்ப முக்கியம். அவர் தான் கடன் விஷயங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பவர் மகர ராசிக்காரர். அவங்க இப்போ அந்த வக்கர கதியில 7ல போறதுனால கடன் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் கடன் கிடைக்கும். ஏற்கனவே கடன் இருக்குன்னா அதில் ஒரு முக்கியமான தொகை ஒரு பார்ட் பேமெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது இந்த மாதத்தில். அதனால் இந்த மாதத்தை நல்லா பயன்படுத்துங்க. ஒரு புதிய தொழில் துவங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சென்று ஒரு தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக மகராசிக்காரங்களுக்கு உள்ளது.
வேலை வாய்ப்புக்கும் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தால் எப்படிப்பட்ட வேலை அமையும், அவங்களுக்கு வெற்றி காணுவாங்களான்றதை சொல்லுங்க.
அந்த கேது பகவான் 9ஆம் பாவத்தில் இருக்காரு. அது மட்டும் இல்ல, 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் பாவத்திலிருந்து 5ஆம் பாவத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார் ஜூலை 11லேருந்து. அதனால வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மாவட்டம், அதனால் வெளியூர் சென்று வேலை செய்வது, அதன் மூலமாக பொருள் ஈட்டுவது, லாபங்களை சேர்ப்பது நல்ல பிரகாசமாக உள்ளது.
இந்த ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மகர ராசிக்காரங்களுக்கு எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 3ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான். அதனால இவங்க வந்து எதுலெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை கையாளுவது, ஒரு விஷயத்தை ஒரு போக்குவரத்து செய்வது, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை வேறு விதமாக புரிந்து கொள்ளுவது, ஏதோ ஒரு மொழியை இவங்கள் தவறாக அர்த்தம் செய்து கொள்வது அப்படின்லாம் சில விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 6ல் இருக்கார், அப்புறம் 7க்கு மாறுறார். அதனால் சில விஷயங்களிலே சில விஷயங்களை மறந்து விடுவது, இதனால சில சில விஷயங்கள்ல எச்சரிக்கையுடன் இருப்பதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளும்படியாக எழுதி வைப்பது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை இந்த மாதத்திலே பெற்றுத்தரும்.
இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்களை செஞ்சா அவங்களுக்கு சிறப்பா இருக்குங்கிறத விளக்கமா சொல்லுங்க.
சனி பகவானுக்கு சனிக்கிழமையில எள்ளு தீபம் போற்றி அவருக்கு உகந்த அந்த அர்ச்சனை செய்து வன்னி மர இலையினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் விநாயகரை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. 9ல் இருக்கக்கூடிய கேது விநாயகரினுடைய சொரூபம். இந்த ஜூலை மாதம் 9ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு உகந்தமான சுக்லபக்ஷ சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி ரொம்ப சிறப்பு, அது வருகிறது. அதே மாதிரி அவருக்கே உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி ஜூலை மாதம் 23ஆம் தேதி வருகிறது செவ்வாய்க்கிழமை. அதிலேயும் நீங்க வந்து பிள்ளையாரை வணங்கி அவருக்கு உகந்தமான பழங்கள் அவருக்கு நிவேத்தியம் செய்வது ரொம்ப சிறப்பானது. பஞ்சாமிர்தங்கள் செய்து அவருக்கு அபிஷேகம் செய்யுங்க, நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் 2024 நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக வர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கும் எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.